அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கை வெளியானதற்கு நடுவண் அரசின் கீழ் உள்ள துறையே காரணம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் மூன்றாவது நாள் கூட்டம் இன்று தொடங்கியவுடன் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்றது. அப்போது பாமக, அதிமுக, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகளின் உறுப்பினர்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை விவாதிக்க கோரி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தனர். இதனை பேரவைத் தலைவர் அப்பாவு ஏற்றுக்கொண்டதை அடுத்து அதன் மீது விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய பாமக சட்டப்பேரவை குழு தலைவர் ஜி.கே. மணி, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நுழைந்த வெளிநபர் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். இதில் அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் போதாது என்றும் குற்றவாளி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த விவகாரத்தில் பாமக மகளிர் சங்கம் சார்பில் போராட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி கைது செய்யப்பட்டது கண்டனத்துக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பல்வேறு கட்சிகளும் பல இடங்களில் அனுமதி இல்லாமல் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளதாக கூறினார். ஆளும் கட்சியாக இருந்தாலும் அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்திய அனைவர் மீதும் வழக்கு போடப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
போராட வேண்டும் என்று சொன்னால், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டி அனுமதி வாங்க வேண்டும். அதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே தான் அனுமதி தருவார்கள். அதுவும் காவல்துறையினுடைய கட்டுப்பாடு. நேற்றைக்கு கூட ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. திடீரென்று சில நேரங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அனுமதி இல்லாமல் அவர்கள் நடத்திய காரணத்தால் அவர் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுக மீது வழக்கு போடப்பட்டிருக்கும் என்பதை நான் நம்முடைய ஜி.கே. மணி அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன்.
தொடர்ந்து கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு பதிலளித்த அவர், மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அரசு எடுத்த நடவடிக்கைகளை விளக்கி கூறிய அவர், ஆளும் கட்சிக்கு இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை என்றார். யார் அந்த சார் என்ற கேள்விக்கான பதிலை சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து தெரியப்படுத்தும் என்றார். விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் மலிவான அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த வழக்கின் முதல் தகவல் அறிக்கை வெளியானதற்கு நடுவண் அரசின் கீழ் உள்ள துறையே காரணம் என்றும் அவர் கூறினார்.
24/12/2024 அன்று பிற்பகல் சென்னை மாணவி ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டுப்புறம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. உடனடியாக தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு. இருந்தாலும் எதிர்க்கட்சி என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க? முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பாக பேசுறாங்க. அதுக்கு காரணம் யாரு? ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகிற NIC, national informatics centre, தேசிய தகவல் மையம். அது நம்ம காவல்துறையால் உடனடியாக சுட்டிக்காட்டப்பட்டு அதற்கு பின்னால் அந்த தொழில்நுட்ப கோளாறும் சரி செய்யப்பட்டிருக்கிறது.
யார் அந்த சார் என்று கேட்பவர்கள் அதற்கான ஆதாரங்கள் இருந்தால் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் அளிக்கலாம் என்றும் அவர் கூறினார். அந்த சார் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அப்போது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் பேசினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக உறுப்பினர்கள் எழுந்து நின்று முழக்கமிட்டனர்.
ஆனா சிபிஐ விசாரணையில பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர் தான் நடத்துறாங்கன்னு தெளிவா சொல்லிட்டோம்.
நீங்க உட்காருங்க, இடத்துக்கு போங்க.
இவங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி அந்த அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகமே ஆடிச்சு. இதனாலதான் நான் போய் சொன்னேன், பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாச்சி தான் அப்படின்னு சொன்னேன்.
பின்னர் முதலமைச்சரின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தனர். அதிமுக உறுப்பினர்கள் இன்று கருப்பு சட்டை அணிந்து அவைக்கு வந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.